யானைகள் எப்போதுமே கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக வாழக்கூடியது. யானைகளை பார்த்தால் நமக்கெல்லாம் சந்தோஷம், ஒரு உற்சாகம், ஒரு பூரிப்பு வந்துவிடும். குழந்தைகளின் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. கோவில் யானைகள் அலங்காரம் செய்து சாமி ஊர்வலத்தில் வரும் தோரணையே வேற லெவல்ல இருக்கும். இந்த யானைகளை பற்றி தெரியாத தகவல்கள் நிறைய இருக்கு. உலகத்தில் யானைகளில் ஆப்பிரிக்க யானைகள், இந்திய யானைகள் அல்லது ஆசிய யானைகள் என இரண்டு வகைகளே உள்ளன. ஆப்பிரிக்க யானைகள் சஹாரா பாலைவனத்திற்கு தெற்கே உள்ள ஆப்பிரிக்க பகுதியில் மட்டுமே உள்ளன. ஆகையால் இந்திய யானைகள் India, China, Burma, Cambodia, Indonesia, Malaysia, Ilangai, Thailand, Vietnam மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் அதிகமாக காணப்படுகிறது. இந்திய மன்னராட்சி காலங்களில், ஏன் மகாபாரதம், ராமாயணம் காலங்களில் யானை படைகள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டதாக வரலாறுகள் கூறுகின்றன. மதம் கொண்ட யானைகளின் கால்களில் சிதையுண்ட வீரர்கள் அதிகம். ஏன் எந்த போரிலும் தோல்வியே சந்திக்காத மகா அலெக்சாண்டர் இந்தியாவின் மீது போர் தொடுத்த போது யானை படையை கண்டு மிரண்டு போனாராம். ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் யானைகளை கப்பலில் ஏற்றி கடல் கடந்து போய் நாடுகளை கைப்பற்றியதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். செஸ் விளையாட்டில் கூட நேராக செல்லும் யானை எதையும் வெட்டி சாய்க்க வல்லது. ஆப்பிரிக்க யானைகள்தான் இந்திய யானையை விட பெரியது. இதனுடைய சராசரி உயரம் 3-4 மீட்டர், அதாவது 12 முதல் 16 அடி வரை உயரம் இருக்கும். ஆப்பிரிக்க யானையின் விலங்கியல் பெயர் லோக்சடோன்டா ஆப்பிரிக்கானா.
ஆண் யானைகள் சராசரியாக 5 டன் முதல் 7 டன் வரை எடை கொண்டது. பெண் யானைகள் சராசரியாக 2.5 மீட்டர் முதல் 4 மீட்டர் உயரமும் 4.5 டன் எடையும் கொண்டவை. ஆப்பிரிக்க யானைகளில் 2 வகை உள்ளன. அவை புதர் யானைகள், காட்டு யானைகள். ஆப்பிரிக்க காட்டு யானைகளை விட புதர் யானைகளே பெரியவை. இந்திய ஆண் யானைகள் 3 முதல் 4 மீட்டர் உயரம், அதாவது 10 அடி முதல் 15 அடி வரை உயரம் இருக்கும். ஆண் யானை 3 முதல் 5 டன் எடை இருக்கும். பெண் யானை சராசரி 2 முதல் 3 மீட்டர் உயரம், அதாவது 10 அடி முதல் 12 அடி வரை உயரம் இருக்கும். இதன் எடை சராசரியாக 3 டன் இருக்கும். இந்திய ஆண் யானைகளின் கொம்புகள் 1 மீட்டரில் இருந்து 1.5 மீட்டர் நீளம் இருக்கும். பெண் யானைகளுக்கு தந்தங்கள் இல்லை. சில பெண் யானைகளுக்கு சிறிய தந்தம் இருக்கும். இந்திய யானைகளின் விலங்கியல் பெயர் எலிஃபஸ் மேக்சிமஸ். பாலூட்டி இனத்தை சார்ந்த இந்த யானைகளில் ஸ்ரீலங்கா யானைகள், மெயின்லேண்ட் வகை யானைகள், சுமத்ரா வகை யானைகள் காணப்படுகின்றன. ஸ்ரீலங்கா வகை யானைகள் மிக கருப்பாகவும் பெரிய காதுகளை உடையதாகவும் இருக்கும். மெயின்லேண்ட் வகை யானைகள் லேசான கருப்பு நிறத்தில் பெரியதாக இருக்கும். பெரிய தந்தங்கள் கொண்டதாக இருக்கும் இவைகள் பர்மா, தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா, சீனாவில் உள்ளது. சுமத்ரா வகை யானைகள் லேசான கருப்பு நிறத்தில் காணப்படும். இவைகள் சுமத்ரா, மலேசியாவில் காணப்படுகின்றன.
மேலும் யானைகள், விலங்குகள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள thadagaimainthargal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.